Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு அருமையான சுவையில் பூண்டு கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த பூண்டு கார சட்னி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, அடை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் ஒன்றுக்கு ஒன்றே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இதே போல் chutney recepie நிறைய நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த chutney எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இன்றைக்கி chutney செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வரமிளகாய் முழுசாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 15 வரமிளகாய் பார்த்தீங்கன்னா விதையெல்லாம் எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இது போல் விதையை எடுத்துகிட்டு செய்யும் போது பார்த்திங்கன்னா காரம் இல்லாமல் இருக்கும் chutney, நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த விதையை பார்த்திங்கன்னா நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம், மிளகாத்தூள் அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ மிளகாய் இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ chutney எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ chutney செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த சட்னிக்கு வதக்கிறது பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் வதக்கிட்டு அரைக்கும் போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் சின்னதாக பெருங்காய கட்டி சேர்த்துருக்கேன். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்குவோம். நல்லா பொன்னிறமாக நிறம் மாறி வரணும், அது வரைக்கும் இதை நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா ஒரு பாதி அளவு நிறம் மாறி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாயை இதில் சேர்த்துக்குவோம். இவ்வளோ மிளகாய் சேர்க்குறோமே காரமாக இருக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம இது கூட பருப்பு சேர்க்குறோம், மற்ற பொருள்லாம் சேர்த்து அரைக்கும் போது அந்த காரம் இல்லாமல் நல்லா பேலன்ஸ் பண்ணி டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். கரெக்டான காரமாகவும் இருக்கும். இப்போ ஒரு 25 பூண்டு பல் பார்த்தீங்கன்னா தோலோட இடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சின்ன பூண்டு பல்லாக இருக்குது, அதனால் 25 எடுத்துருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூண்டு பல்லையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அரைக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா chutney வந்து ஒரு 2 நாள் வரைக்கும் நம்ம வச்சுருந்து சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்குங்க. தேங்காயும் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயில் நல்லா நிறம் மாறி வரணும். அதில் உள்ள ஈரப்பதம்லாம் போய் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து chutney கெட்டு போகாமல் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இது கூடவே ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்குவோம் நம்ம. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துட்டேன். இதை ஆற வச்சு எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம chutney எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் அந்த பொருள் எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வெல்லம் இருந்தால் கூட நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த மிளகாவில் உள்ள காரத்தை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணும். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா சமமாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இந்த அளவுகளில் சேர்த்து அரைக்கும் போது ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டை ஓட்டிடுங்க. அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது போல் நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்குங்க.
இப்போ chutney தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த chutney க்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் chutney யும் நல்லாயிருக்கும். ஒரு 2 நாளைக்கு நம்ம வச்சுருந்தோம் சாப்பிட்லாம். இப்போ இந்த chutney க்கு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிய விட்டுருக்கேன். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு, நம்ம ஏற்கனவே பெருங்காயம் சேர்த்தாச்சு, அதனால நான் சேர்க்கல. நீங்கள் தூளாக சேர்க்குறாருந்தா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு chutney இது கூட சேர்த்து கொஞ்சமாக தண்ணி கழுவி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் மட்டும் நல்லா அடுப்பில் வச்சு இது போல் கலந்து எடுத்துக்குங்க. ஒரு 2 செகண்டு கலந்து எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட பூண்டு கார சட்னி ரொம்ப சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட chutney பாருங்கள் ரொம்ப அருமையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த chutney. சிறுதானிய இட்லி, தோசை, அடை இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பூண்டு கார சட்னி. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.